மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல், அத்தியாயம் பனிரெண்டு. தன் தாய் தந்தை இருவரும் பேசியதை கேட்டவளோ தன்னறைக்கு செல்ல அவள் மனம் முழுவதும் இன்று அத்தை தன்னிடம் பேசியதையே நினைத்தது. அவரின் இந்த பேராசை தங்களுக்குள் பிரிவை விளைவிக்குமா என்ற பயம் மனதை அலைக்கழிக்கச் செய்தாலும் மறுபுறம் தன்னவன் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தாள். அந்த நம்பிக்கையில் அவனிடம் நடந்ததை கூறவில்லை. ஆனால் அவள் அறியாத ஒன்று, தன் முழு நம்பிக்கை சீக்கிரமே தன்னை விட்டு செல்லப் போகிறது என்று. நாட்கள் விரைந்தோடி சென்று கொண்டே இருந்ததால் அந்த வருடம் இறுதி செமஸ்டர் வரவிருக்க அது முடிந்த இரண்டு நாளில் மகாலட்சுமியின் திருமண தேதி குறித்திருந்தார்கள். பிரீத்தியை இப்போதாவது காயத்ரியிடம் பேச வைத்து விட வேண்டும் என்று நினைத்த சங்கரி கடைசியாக அவளிடம் பேச ஆரம்பித்தாள். சிறிது நாட்களில் பிரிந்து செல்ல போவது, கல்லூரியில் நினைக்க முடியாத பயணங்கள், அவர்கள் எப்போது வெள்ளந்தி குணத்தோடு அனைவரிடமும் பேசும் பேச்சு என்று ஏதேதோ பேசி தன் தோழியின் மனதை கலைத்தாள் சங்கரி. அவள் எத்தனையோ முயற்சி செய்து பார்த்தும் பலன் அளிக்காது கடைசி தடவையாக இப்போது பலன் அளிக்க பிரீத்தியின் மனம் மாறுவதற்குள் அப்போது அழைத்துச் சென்று பேச வைத்தாள். அனைவரிடமும் இனிமையாக குணத்தோடு பேசும் காயத்ரியிடம் சிறிது நேரம் பேசிய உடனே தன் தவறை முழுமையாக உணர்ந்து மன்னிப்பு வேண்டினாள் Preethi. I am really sorry Gayathri, உன்னை தேவையில்லாத பிரச்சனை எல்லாத்துலயும் நான் இழுத்து விட்டுட்டேன். பரவாயில்ல பிரீத்தி, எங்களுக்கு அது கூட கொஞ்சம் ஜாலியா தான் இருந்தது. உன் முகத்தை திருப்பிக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருக்கிறது, நீ பண்ற எல்லாத்தையுமே நாங்க காமெடியா தான் எடுத்துப்போம் தெரியுமா? நித்யாவும் சந்தோஷமாக உரைக்க, தான் வந்த புதலில் தன்னை கண்டு பயந்த நித்யாவா இது என்ற நினைப்பில் கண்டவள் அவள் கூறியதை கேட்டதும், என்ன காமெடி பீஸ் நினைச்சீங்களா? உன்னை என்ன பண்றேன் பாரு கோபமாக கூறியவள் அங்கிருந்த ரெக்கார்ட் நோட்டை தூக்கி அடிக்க ஆரம்பித்தாள். காயத்ரியோ அதை கண்டு சிரிக்க, அதன் பின் அந்த நாட்களில் அனைவரும் ஒன்றாக தெரிய ஃபேர்வெல் பார்ட்டி வைக்கப் போவதாக ஜூனியர்ஸ் கூற செட் சாரி எடுத்து கொண்டாட ஆரம்பித்தனர். ஒரு வழியாக அனைத்தும் நன்றாக முடிய மூன்று வருடம் எப்படி சென்றதென்றே தெரியாமல் இருக்க அங்கிருந்த ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் இருந்தனர். செமஸ்டர் ஸ்டடி ஹாலிடே விட அனைவரும் எங்கெங்கோ இருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைத்த தொலைபேசி அப்போதும் அவர்கள் நட்பை வளர்த்து கொண்ட துணை நின்றது. ஒருபுறம் மகாலட்சுமியின் திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் தயாராக ராஜசேகரன் ஈஸ்வருக்கு திருமண அழைப்புதல் கொடுத்து வரவேற்க, மறுபுறம் அருள் அடிக்கடி அழைக்கும் அழைப்பு மெல்ல குறைந்து கொண்டே வந்தது. இதற்கிடையில் அருள் புதிதாக கட்டப்போகும் வீட்டிற்கு வாஸ்து பூஜை செய்ய அன்று வீட்டிற்கு வராதத கோபத்தில் தன் அண்ணனை அழைக்க மறுத்தார் இளவஞ்சி. கஜேந்திரனை அழைக்க கூற இளவஞ்சி அதை மறுத்து தன் மகளின் சொந்த பந்தம் ஊர்க்காரர்கள் என அனைவரையும் அழைத்திருந்தார். தன் மாமா அவர் குடும்பம் வராததை கண்ட நந்தினி, என்னம்மா என்னாச்சு, ஏன் மாமா குடும்பத்துல யாரையும் கூப்பிடல கேட்க, நான் தாண்டி கூப்பிடல. ஏமா எதுக்கு, இது மட்டும் தம்பிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், நான் கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டாங்க, எதுக்கு நம்ம கூப்பிட்டு அவமானப்படணும்? என்னம்மா சொல்ற, எனக்கு புரியல, நீ எப்ப கூப்பிட்ட, மாமா எப்ப வரல? நந்தினிக்கு அது சுவாரஸ்யமாக இருக்க துளாவி துளாவி கேட்க ஆரம்பித்தார். நடந்த அனைத்தையும் இளவஞ்சி கூற அதை மேலும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டே வன்மத்தை மறுபடியும் நட்டி வைத்தாள் நந்தினி. அதன் பின் அவள் நினைத்தது போலவே வாஸ்து பூஜை முதலில் அவள் தலைமையில் நடைபெற ஆரம்பிக்க எப்படியாவது இந்த வீட்டையும் தனக்கானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என நினைத்து அஸ்திவாரத்தை உறுதியாக்கினாள். ஒரு வழியாக விழா முடிய அன்று இரவே தன் அன்னையிடம் நட்டி வைத்த விதைக்கு தண்ணீர் ஊற்ற ஆரம்பித்தாள். அம்மா, அதான் வாஸ்து பூஜை பண்ணியாச்சுல, வீட்டை கட்டுறதுக்குள்ள தம்பிக்கு பொண்ணு பாத்துடலாம்ல. அனைவரும் தன் அண்ணன் மேல் இருந்த கோபத்தில் சரி என்று கூற மறுநாளே சந்தோஷமாக அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஊருக்கு கிளம்பினாள். அருளின் நல்ல நேரமோ என்னமோ நந்தினி வீட்டுக்காரருக்கு ஒரு தங்கை இல்லாமல் போனது. அப்படி மட்டும் இருந்திருந்தால் அடுத்த முகூர்த்தத்திலே இவர்கள் திருமணத்தை நடத்தியிருப்பார். வாஸ்து பூஜை நடந்ததை மக காயத்ரியிடம் வந்து கூற அதை கேட்டவளோ அவர்கள் எதற்காக தன்னை அழைக்கவில்லை என்பதை அறிந்தவள் மன வருத்தத்தோடு தன் தந்தையிடம் கூறினாள். அதை கேட்டவரோ, விடுமா, சொந்தக்காரங்க யாரையும் கூப்பிடாம அவங்க வீட்டுக்குள்ள வச்சு சிம்பிளா முடிச்சிருப்பாங்க என்று எளிதாக கூறிவிட்டு செல்ல, ஊரில் இருப்பவர்கள் மகளின் சொந்தக்காரர்கள் அனைவரும் வந்து வெகு விமர்சையாக நடந்ததை மகா கூறியதை கேட்டவள் மனமோ தாங்க முடியாது தவிக்க, அருளாவது தன்னை அழைத்து ஒரு வார்த்தையாவது கூறியிருக்கலாமே. அவனும் அதை செய்யாமல் போக தான் அவனுக்கு அந்நியமானதாகவே நினைத்தாள். நாட்கள் செல்ல தன்னவள் குரலில் அவள் மனதில் ஏதோ ஒரு கவலை இருப்பதை அறிந்த அருள், என்ன செல்லம்மா, என்னாச்சு? எக்ஸாம் எதுவும் கஷ்டமா? இல்ல காலேஜ் பஸ்ல வீட்டுல இப்படி ஏதாவது பிரச்சனையா என்ன? ஒன்னும் இல்லையே மாமா. போய் சொல்லாத, நான் இங்க இருந்தாலும் உன் மனசுல ஏதோ ஒரு கவலை இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியும், சொல்லுடி. உங்களுக்கு எதுவும் தெரியாதா? நீ என்ன கேக்குற? தெரிஞ்சாதான் உன் துக்கத்தை அப்பவே உடைச்சிருப்பேன்ல. நீங்க வீடு கட்டுறீங்களாக்கும்? ஆமா, உனக்கு தெரியாதா? அம்மா எல்லாரையும் தானே கூப்பிட்டு சொல்லிச்சுக்கும். இல்ல, இங்க யாரையும் கிட்டையும் கூப்பிடல, ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஏன் நீங்க கூட எத்தனை தடவை அதுக்கு முன்னாடி பேசுனீங்க? நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல மாமா. சாரி செல்லம்மா, அம்மா சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சேன். சாரிம்மா. எப்படி நீ தான் முதல்ல அந்த வீட்டு மருமகளா விளக்கேத்தி பால் காய்ச்சி போற, இதுக்கு போய் கலங்கலாமா? நம்பிட்டேன். துவக்கத்திலே ஞாபகம் இல்லையா, முடிவுல நான் இருப்பேனாக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமாக்கும்? அதுவும் செல்லம்மா, இப்ப என்ன நடந்ததுன்னு இப்படி பேசுற? அதான் எல்லாம் நடந்துருச்சே மாமா, வேண்டான்னு ஒதுக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. இப்ப மட்டும் நீ என் முன்னாடி இருந்தா அரைஞ்சு பல்ல பேத்துருவேண்டி. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? முதல்ல நீ என்ன நடந்ததுன்னு சொல்லு. அவளோ நிச்சயத்திற்கு சென்றது இளவஞ்சி தன்னிடம் பேசியது காட்டித்தீயாய் பரவிய செய்து தன் தந்தை வந்து தன் தாயிடம் பேசிய அனைத்தையும் கூறினாள். ஆமா மாமா, ஏன் அவ்வளவு தூரம் வந்துட்டு எங்க வீட்டுக்கு போகல? சரி, அதை விட கடைசி போகும்போதாவது போயிட்டு வரேன், நீ இல்லனா அவராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம்ல. என் அம்மா பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியும்ல. எப்படி சொல்ல சொல்றீங்க மாமா? யாரோ ஒருத்தர் வீட்டு விசேஷத்துல எப்படி உங்க அம்மா அப்படி சொல்லலாம்? என் அண்ணன் இருபது பவுனு போடுவான்னு, நாளைக்கு அவரு போடலன்னா எங்க அப்பா மானம் தானே போகும் சொல்லுங்க. எங்க அப்பா எனக்காவது அவ்வளவு போடுறேன்னு சொன்னாங்களா உங்க அம்மா கிட்ட? சொல்லுங்க மாமா. இதுல உங்க அக்கா வேற உங்க ஒசரத்துக்கு எனக்கு சுத்தமா பொருத்தம் இல்லைன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காக்குல.
எதுக்கு உங்க அம்மாவும் அக்காவும் இப்படி பண்றாங்க? செல்லம்மா, உனக்கு அவங்கள பிடிக்காது, அவங்களுக்கு உன்னை பிடிக்காது. நீ ஏன் இதை பெருசா நினைக்கிற? என்னால நினைக்காம இருக்க முடியாது, போதுமா? பிளீஸ் தயவு செய்து வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, இப்பவே வாங்க. ஏன்னா மனசுக்குள்ள ஏதோ நடக்க போற மாதிரியே தோணுது மாமா. அவளோ கவலையோடு கூற அதை கேட்டவனு கோபமாக, ஏய் லூசாடி நீ, இப்பதான் வீடு கட்டவே ஆரம்பிச்சிருக்கேன், இதுல வான்னு சொல்ற, பேசாம போன வைடி என்றவனோ அடுத்த நொடியை கட் பண்ணினான். அவன் கட் பண்ணியதும் அழுகையில் கரைய அது இறுதி செமஸ்டர் என்பதை கூட மறக்க ஆரம்பித்தாள். கடைசி சில நாட்களாக காயத்ரி கவலை இருப்பதை கண்ட தோழிகள் இருவரும் பிரிந்து செல்ல போவதால் வருந்துகிறாள் என்று நினைத்து அவளை ஒவ்வொரு நொடியும் சமாதானப்படுத்தி கொண்டிருந்தனர். ஒரு வழியாக நாட்கள் சென்று மூன்று வருட படிப்பும் முடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் பிரிந்து சென்றனர். மகாவின் திருமண ஏற்பாடுகள் துவங்க மாப்பிள்ளை வீட்டாரு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டாருக்கும் பொண்ணு வீட்டாருக்கும் தோதாக டவுனில் வைத்திருக்க திருமணத்திற்கு முன் தின இரவே பெண் அழைப்பு விழா நடந்தது. இந்த முறையும் ஈஸ்வரனே இருவரையும் அழைத்துச் செல்ல அனைவரும் மண்டபம் கிளம்பினர். மாப்பிள்ளை வீட்டார் அனைவரும் முன்னின்று வரவேற்க நித்யாவின் பார்வை ஒவ்வொரு முறையும் வீட்டில் கிளம்பியதிலிருந்து தங்களோடு வந்து கொண்டிருந்த முத்துவின் மீதே படிந்தது. மண்டபத்தில் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருக்க இரவை நேர அங்கேயே உண்ண ஆரம்பித்தனர். முத்து, ராஜா, மாப்பிள்ளை வீட்டின் இலசுகள் என்று அனைவரும் பரிமாறிக் கொண்டிருந்தனர். முத்து நித்யாவிற்கு உணவளிக்க அதை கண்டவளோ தான் அவரை வைத்து உணவளித்தால் எப்படி இருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தாள். யாபுள்ள பஞ்சு முட்டாயி, என்னத்த பராக்க பார்த்துக்கிட்டு இருக்க? சோத்து போட்டாச்சுல, சாப்பிட வேண்டியதுதானே? முத்து குரல் கொடுத்து செல்ல தன்னிலை உணர்ந்தாள். அவள் மனமோ தான் செய்வது தவறு என்று தோன்றினாலும் அதை ஏற்க மறுத்தது. பார்வையும் தன்னையும் மீறி ஒவ்வொரு முறையும் அந்த ஆணழகனை ரசிக்க ஆரம்பித்தது. நேரம் செல்ல வெளியூரிலிருந்து வந்த சிலர் ஆங்காங்கே போர்வையும் துண்டையும் விரித்து படுக்க ஆரம்பித்தனர். தன் மகளிடம் வந்த ஈஸ்வரன், அம்மாடி நான் வீட்டுக்கு போயிட்டு காலையில வந்துடுறேன், ரெண்டு பேரும் பத்திரமா இருந்துக்கோங்க என்க. ஏன்பா நீங்களும் இங்கே இருக்க வேண்டியதானே? மகாலட்சுமி கூற கனகவதியும் அதையே கூறினாள். இல்லம்மா, வெள்ளானத்துல பால் பீச்சணும், கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள வந்துடுறேன். சரிப்பா. ஆமா ராஜசேகரன் எங்க? ஒரு வார்த்தை அவர்கிட்டயும் சொல்லிட்டு போயிடுறது. அது வந்தன்னா அவர் ராஜாவை தேடித்தான் போனாரு, ஒருவேளை மாடிக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யோசனையோடு கனகவதி கூற, சரிம்மா நீங்க எல்லாரும் தூங்குங்க, நான் சொல்லிட்டு போறேன். செல்லம்மா அம்மா போயிட்டு வரேன் என்றவர் மாடி ஏறி சென்றார். அதே நேரம் அங்கே தன் மகன் அவன் தோழனோடு ஊரில் இருக்கும் சில இலசுகளோடு அமர்ந்து சரக்கடித்துக் கொண்டிருப்பதை கண்டார் ராஜசேகரன். ஏலே உனக்கு அறிவு இருக்கா? விடிஞ்சா உன் தங்கச்சி கல்யாணம், நீ என்னடா இப்படி உட்கார்ந்துட்டு கூத்தடிச்சிட்டு கிடக்க? ஏற்கனவே சிறிது உள்ளிறங்கியதால் போதையோடு, அப்பா நம்ம மகா என் கைக்குள்ள வளைச்ச என் அன்பு தங்கச்சி என்னை விட்டு போறாப்பா விடுப்பா, நான் என் சோகத்தை மறைக்கணும் உளர. அறிவு கெட்டவனே, இது மட்டும் கீழே இருக்கிற மாப்பிள்ளை வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சது அப்புறம் நடக்கிறதே வேற. முதல்ல எடுடா எல்லாத்தையும் என்றவரோ அதை எடுக்க வர அவர் கைகளை தட்டியவன், அப்பா விடுப்பா, நீயும் வேணா கொஞ்சம் ஊத்திக்கோ, ஆனா என்ன மட்டும் குடிக்காதேன்னு சொல்லாத, அது நான் இந்த சரக்குக்கு பண்ற துரோகம். ராஜா கையில் பாட்டிலை வைத்து உளறிக் கொண்டிருந்தான். முத்துவோ மற்ற அனைவரையும் அப்பன் மகன் பேச்சை காதில் விழாதவாறு சியர்ஸ் அடித்து மிச்சரை வாயில் போட்டு குடிக்கிறேன் என்ற பெயரில் அங்கிருந்த இடத்தை நாசம் பண்ணினான். அதை கண்டு தன் தலையில் அடித்துக் கொண்ட ராஜசேகரன், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கஜேந்திர மகன் அருளு தானே, அவன் கூட சேராத சேராதேன்னு சொன்ன கேட்டீங்களாடா, உன்னை எப்படி மாத்தி வச்சிருக்கான் பாரு, நல்ல வேளை அந்த குடிகாரன் இருந்தா இந்த நேரம் கத்தி ஊரையே கூப்பிட்டு இருப்பான். கோபத்தில் அருள்நிதியை பற்றி கூறிக்கொண்டே செல்ல, அப்பா அவனை பத்தி எதுவும் சொல்லாதீங்க, அவன் எவ்வளவு நல்லவன் தெரியுமா? ஆமா ஆமா நல்லவன் தான், அவனும் கெட்டதும் இல்லாம உங்களையும் கெடுத்து வச்சுட்டு எனக்கு என்னன்னு போயிட்டான்ல வெளிநாடு லட்ச லட்சமா சம்பாதிக்க. கோபத்தில் கத்தினார் ராஜசேகரன். அவர் மனதிலோ ஒன்றாக தெரிந்த தன் மகன் ஊதாரியாக தெரிய அவன் மட்டும் சம்பாதித்து கடனை அடைத்து வீட்டை கட்டி கொண்டிருக்க வன்மத்தில் கத்திக் கொண்டிருந்தாள். இவர்கள் பேசியது அனைத்தையும் ராஜசேகரனை தேடி வந்த ஈஸ்வரன் கேட்க தன் மருமகனின் செயலை நினைத்தவரோ நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே படுக்கையில் அமர்ந்தார். நன்றி.